தமிழ்நாட்டில் மிக மிக கடுமையான மழை பொழிவு காத்துக்கிட்டு இருக்குங்கிற தகவலை பல நாளாக நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். அடுத்து வரப்போகிற எந்தெந்த நாட்களில் உங்களுக்கு மழை வாய்ப்புகள் தீவிரமாகும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேளுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைக் பண்ணலனா சீக்கிரமா லைக் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் நீங்க மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஒவ்வொரு நாளும் இந்த மழையினுடைய தீவிரம் கண்டிப்பாக தமிழ்நாட்டில் அதிகரிக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. 10 நாட்களுக்கு இந்த வடகிழக்கு பருவமழை தமிழ்நாட்டில் தீவிரம் அடையும். கடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சி என பல பகுதிகளுக்கு இந்த மழை பொழிவு 10 நாட்களுக்கு தமிழ்நாட்டில் தீவிரமடைய போது. 16ஆம் தேதியிலிருந்து 23ஆம் தேதி வரைக்கும் மிக தீவிரமான மழை பொழிவு தமிழ்நாட்டில் பதிவாகும் அப்படிங்கிறதுலையும் எந்த மாற்றமும் கிடையாது. முதலாவதாக தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் இனி வரும் நாட்களில் படிப்படியாக கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமடையும். திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், கன்னியாகுமரி மிக கனமழை எச்சரிக்கை காத்துக்கிட்டு இருக்கு. ராமநாதபுரம், கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி ஆகிய 4 மாவட்டங்களிலும் கன முதல் மிக கனமழை எச்சரிக்கை காத்து கொண்டிருக்கிறது. ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணுங்கிற தகவல் தான் இந்த மாவட்டங்களை சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் தேனி, தென்காசி மாவட்டங்களிலும் கன முதல் மிக கனமழை உண்டு. அப்புறம் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கையில கனமழை மட்டும் எதிர்பாருங்க. நீலகிரி, கோயம்புத்தூர்ல சில இடங்கள்ல கனமுதல் மிக கனமழை, சில பகுதிகளில் கனமழை மட்டும் பதிவாகும். பகுதியான மழை பொழிவாக கனமழை இடைவெளி விட்டு எதிர்பார்க்க முடியும். மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை மாவட்டத்தில் பெரும்பாலும் மிதமான மழை, சில இடங்களில் மட்டும் சற்று கனமழை வரைக்கும் எதிர்பார்க்க முடியும். அப்ப எந்த பகுதிகளுக்கு மிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கிறோம், எந்த பகுதிகளுக்கு மிதமானதுலேருந்து கனமழை தருகிறோம் அப்படிங்கிறத தெளிவாக நீங்க புரிந்து கொள்ளணும். கடலொட்டிய பகுதிகளுக்கு தான் நமக்கு அதிக மழை கிடைக்க போகுது. ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்கள் தென் மாவட்டத்தில் அதிகப்படியான மழை பொழிவுகள் அடுத்து வரக்கூடிய 2 நாட்களில் ரொம்பவே தீவிரமாக இருக்கும். அதன் பிறகு இனி வரக்கூடிய நாட்களிலும் படிப்படியாக இந்த கனமழை எச்சரிக்கை தமிழ்நாடு முழுவதுமாகவே கண்டிப்பாக உண்டு நண்பர்களே. அப்போ தேதிகள் மறக்காம நோட் பண்ணிக்கோங்க. தென் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சியில் எப்பொழுதுலேருந்து நமக்கு கனமழை ரொம்ப ரொம்ப தீவிரமாக இருக்கும் அப்படின்னா டிசம்பர் 16லேருந்து 23 வரைக்கும் இந்த கனமழை விடாமல் பதிவாகி கொண்டே தான் இருக்கும். விட்டு விட்டு மழை வந்து கொண்டே இருக்கும். அது ஒரு கனமழையாக பதிவாகும். டிசம்பர் 16லிருந்து 23 வரைக்கும் விட்டு விட்டு அந்த கனமழை பொழிவுகள் தென் மாவட்டங்களிலும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்திலும் மிக தீவிரமாக பதிவாகும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. இந்த தேதியில மட்டும் இந்த திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், மதுரை, திண்டுக்கல், கன்னியாகுமரி, தேனி, தென்காசி, நீலகிரி, கோயம்புத்தூர் என இந்த பகுதியில் இருக்கிறவங்க இந்த தேதிகள் சொல்லப்பட்ட தேதிகளை எச்சரிக்கையாக இருங்க அப்படிங்கிற தகவலை நம்ம சொல்லிடுறோம். கண்டிப்பாக கனமழை உண்டு நண்பர்களே. டெல்டா மாவட்டங்கள், அடுத்தபடியாக டெல்டா மாவட்டங்கள் எடுத்துக்கிட்டோம்னா இங்கேயுமே நமக்கு வந்து மிக கனமழை கண்டிப்பாக உண்டு. நாகை, புதுக்கோட்டை மாவட்டத்தில் கனமுதல் மிக கனமழையும், மயிலாடுதுறை, அரியலூர், பெரம்பலூர், திருச்சிராப்பள்ளி இது போன்ற மாவட்டத்தில் மழை பொறுத்த வரைக்கும் பரவலாக கனமழை வரைக்கும் எதிர்பார்க்க முடியும். டெல்டா மாவட்டங்களில் பெரும்பாலும் அதாவது ஒரு 80% கனமழைங்கிறது பதிவாகிறோம். ஒரு 20% அந்த கடலோர பகுதிகள் கடல் ஒட்டிய பகுதிகளுக்கு மிக கனமழை அப்படிங்கிறது எதிர்பார்ப்புகள் இருக்கிறது. டிசம்பர் 16 முதல் 23 வரைக்கும் விட்டு விட்டு பரவலாக இந்த கனமழை தீவிரமாகும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. பலத்த மழை எச்சரிக்கை டெல்டா மாவட்டத்தில் மிக மிக கடுமையான மழை பொழிவுகள் இந்த நாட்கள்ல உறுதியாக இருக்கு. அப்போ எதுக்காக உங்களுக்கு முன்கூட்டியே அந்த தகவல்லாம் சொல்றோங்கிறத தயவு செய்து புரிந்து கொள்ளுங்க. எதற்காக இது எல்லாமே உங்களுக்கு முன்கூட்டியே நம்ம சொல்றோம் அப்படின்னா, நீங்க வந்து எச்சரிக்கையா இருக்கணும், மழையிலேருந்து தப்பிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் முன்கூட்டியே எச்சரிக்கையா நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதனால மறக்காம நோட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா டெல்டா மாவட்டங்கள்ல மழை வாய்ப்புகள் பத்தி கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. டெல்டாவில் எப்போ ப்ரோ மழை வரும்? நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர் மாவட்டங்கள் எப்போதான் எங்களுக்கு மழை வரும்னு கேட்குறீங்க. உங்களுக்காக தான் நம்ம வந்து டேட்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கோம். 16லேருந்து 23 வரைக்கும் நல்ல ஒரு தீவிர மழை காத்துக்கிட்டு இருக்குன்னு. அதில் டெல்டா மாவட்டத்தில் இருக்கிறவங்க கவலையப்படாதீங்க, உங்களுக்கு கனமுதல் மிக கனமழை வரப்போகிறது. அடுத்ததாக வட தமிழக கடலோர மற்றும் உள் மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இந்த 4 மாவட்டங்களும் வானம் ஓரளவு மேகமூட்டமாக தான் இருக்கும். மிதமான மழை அவ்வப்போது வர வாய்ப்பு இருக்குது. மற்றபடி உங்களுக்கு வந்து மிக கனமழையோ அதி கனமழையோ வாய்ப்பு கிடையாது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களில் மிக கனமழை வாய்ப்பு கிடையாது. அதனால் நீங்கள் மழை அதிகம் எதிர்பார்க்காதீங்க. சென்னையில் இருக்கிறவங்க மிதமான மழை மட்டும் எதிர்பாருங்க. அதுக்கப்புறம் விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில் பெரும்பாலும் மிதமான மழை, சில நேரங்களில் மட்டும் கனமழை விட்டு விட்டு பதிவாகும். மற்றபடி நமக்கு இங்கேயுமே கூட அதி கனமழையோ அதி தீவிர கனமழைக்கான வாய்ப்புகளோ கண்டிப்பாக கிடையாது. அதுக்கப்புறமா பனிப்பொழிவு மிக மிக மோசமாக தீவிரமாக இருக்கக்கூடிய மாவட்டங்கள் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா போய் உடனே சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. பனிப்பொழிவு ரொம்ப ரொம்ப தீவிரமாக ஒரு மோசமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை நாமக்கல் மாவட்டத்தில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா நாமக்கல் மாவட்டத்தில் தான் தமிழ்நாட்டில் வந்து குறைஞ்சபட்ச வெப்பநிலையே பதிவாகி இருக்கிறது. வட தமிழக கடலோர மாவட்டங்கள் பற்றி நம்ம பார்த்தோம். இப்போ உள் மாவட்டங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். உள் மாவட்டங்களான சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டத்தில் மிக மிக கடுமையான பனிப்பொழிவுங்கிறது வரும் நாட்களில் பதிவாகுங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலையிலையும் மிக மிக கடுமையான பனிப்பொழிவு அப்படிங்கிறது கண்டிப்பாக பதிவாகும். பனிப்பொழியினுடைய தீவிரம் பொறுத்தவரை உள் மாவட்டத்தில் மிக அதிகமாக இருக்கிறது நண்பர்களே. தொடர்ந்து பார்க்கலாம். கடந்த 24 மணி நேரத்தில் பதிவான குறைஞ்சபட்ச வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் நாமக்கல் மாவட்டத்தில் 14.5 டிகிரி செல்சியஸ் பதிவாகியிருக்கு. தமிழ்நாட்டிலேயே மிக மிக குறைந்த வெப்பநிலை அப்படின்னா அது நாமக்கல் மாவட்டங்கள் தான். ரொம்ப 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 குறைவான பனி, அதாவது அந்த வெப்பநிலை பதிவானதுனால பனிப்பொழிவு ரொம்பவே தீவிரமாயிருக்கு. அதாவது ஒரு நீலகிரி மாவட்டத்தில் எப்படி நமக்கு ஒரு குளிர் நடுங்குமோ அந்த மாதிரி நாமக்கல் மாவட்டங்கள், கரூர், சேலம் மாவட்டங்கள் நடுங்கி கொண்டிருக்கிறது. கடுமையான குளிரில் வந்து நடுங்கி கொண்டிருக்கக்கூடிய மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டங்கள் மிக மிக கடும் குளிர் எச்சரிக்கை வரும் நாட்களில். ஏன்னா மழை பொழிவுங்கிறது இங்கே குறைவாக இருக்குங்கிறதுனால உங்களுக்கு பனிப்பொழிவு அப்படிங்கிறது தீவிரமாக ஆரம்பிச்சிருச்சு இந்த மாவட்டத்தில். தொடர்ந்து பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே.